திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
யானை முகத்தவனே முத்துநலம் சொன்னவனே அப்பனே ஐங்கரனே செஞ்சடையனே சேகரனே தற்பரனே நீதான் சரண்.
சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வல்லி வேளா போற்றி போற்றி.
தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, சுமதி வள்ளி வேலா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அரோகரா.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்ரமணியபுஜங்கம்.
ஆதிசங்கரர்
இந்த சுப்ரமணியபுஜங்கம் ஆதிசங்கரரால் அருளப்பெற்றது.
சமஸ்கிருதம் தமிழாக்கம்
இதை எளிமையான முறையில் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். அவர் வந்து பாடலை தமிழாக்கம் பண்ணார், அதுக்கான விளக்கம் கிடையாது. நாம் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கிற பாடலுக்கான தமிழ் விளக்கத்தை இந்த கூடவே படிச்சுக்கிட்டு வரோம். அனைவரும் கேட்டு பயனடைங்க. இது முருகப்பெருமானுடைய திருவருளை இன்றியமையாது கூட்டும். அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுறது அவ்வளோ ஒரு சிறப்பை தரக்கூடியது. திங்கக்கிழமையில் பூஜை பண்ணிங்கன்னா அப்படி கைகூடி வரும் நம்மளுடைய வேண்டுதல்லாம். பூஜை பண்ணி சிறப்படைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் நான் இந்த சேனல் ஆரம்பித்த போதும் ஆகட்டும், அதுக்கப்புறமும் அம்மா நான் உங்களுக்கு உதவி செய்யணும், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், உங்களோட இருப்பிடம் சொல்லுங்கள் அப்படின்லாம் ரொம்ப வற்புறுத்தி கேட்டுன்னு இருந்தாங்க. இப்போ கூட ஒரு அன்பர் கேட்டுக்கிட்டு இருந்தார். எனக்கு நீங்கள் அப்படியெல்லாம் எனக்கு எந்த உதவியும் பண உதவியெல்லாம் எனக்கு செய்ய வேணாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருந்தால் உங்களுக்கு கோடி நமஸ்காரம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் அதுவே என்னை முன்ன கூட்டிக்கிட்டு போகிற மாதிரி நீங்கள் இந்த உதவியை செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். பாடல் எட்டு.
சுப்பிரமணியபுஜங்கம் பாடல் எட்டு,
ஆதிசங்கரர்.
ஆதிசங்கரர் அருளி செய்தது. இதை தமிழாக்கம் செய்தவர் ஏ we are Krishnasamy Reddiar. அவருக்கு நன்றியும் வணக்கமும். மனம் சாந்தியுறும். இந்த இன்னைக்கு இந்த பதிவு, இந்த பாடலை கேட்டிங்கன்னா மனம் சாந்தியுறும்.
இது எட்டாவது பாடல்.
எவ்வளோ டென்ஷன் அப்படி இப்படின்னுட்டு இருக்கிறோம். இந்த பாடலை கண்ணை மூடின்னு கேட்டோம்னா நம்மளுடைய மனம் அமைதி பெறும்ன்றத மனம் சாந்தியுறும் அப்படின்னு சொல்கிறாரு. மண்ணும் இளமை ஆயிரம் ஆதவர் மலரும் காந்தியுடன் நன்மலர் கொத்து சூழ்ந்து மறைக்கும் இரத்தின மஞ்சமதில் கன்னியர் அறுவர் போற்றி வளர்த்த கந்தன் கொலு காண பொன்மய குகையில் புகுந்த மாந்தர் சித்தம் சாந்தியுறும். அதாவது அந்த முருகப்பெருமான ஆறு பெண்கள் வளர்த்த அந்த அழகனை ரத்தின மஞ்சமதில் கன்னியர் அறுவர் போற்றி வளர்த்த கந்தன் கொலு காண அந்த முருகப்பெருமான் அழகா வீற்றிருக்கிறத காண பொன்மய குகையில் புகுந்த மாந்தர் சித்தம் சாந்தியுறும் அப்படின்னுட்டு சொல்றாரு. மண்ணுமிளமையாயிரம் மாதவர் மலரும் காந்தியுடன் நன்மலர் கொத்து சூழ்ந்து மறைக்கும் ரத்தின மஞ்சமதில் கன்னியர் அறுவர் போற்றி வளர்த்த கந்தன் கொலு காண பொன்மய குகையில் புகுந்த மாந்தர் சித்தம் சாந்தியுறும். இப்போ நம்ம சமஸ்கிருதத்துடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். இது சமஸ்கிருத பாடலுக்கான தமிழ் விளக்கம். இது இந்தந்த பாடலுக்குன்னு கொடுக்கல, மொத்தமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் எதுக்கு எங்கே நிறுத்துறதுன்னு இல்லை. ஆகையினால நம்ம அந்த மொத்தத்திலேருந்து தமிழ் விளக்கத்தையும் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னுட்டு நான் படிச்சுக்கிட்டு வரேன். நேற்று நம்ம விட்டோம் இல்லையா, ஏதேனும் ஓர் விழியால் பன்னெண்டு விழி இருக்குது முருகா. அந்த பன்னெண்டு விழியில் ஏதேனும் ஓர் விழியால் ஏழை என்னை பார்த்தால் என்ன குறை வந்துவிடும் செந்தில் வடிவேலாய் அப்படின்னு வடிவேலோய் அப்படின்றாரு. நான் அளித்த பிள்ளை நீ என்னை போல உள்ளாய் வாழ்க என மந்திரங்கள் ஆறு முறை சொல்லி ஆறுதலை முகந்து சிவன் அகம் மகிழ்ந்து குமரா ராஜன் என மணிமுடிகள் ஒளிவிடும் அழகா, ஏழ் உலகமும் காப்பதற்கு ஆறு முகம் தோன்ற காது நிறை குண்டலங்கள் கன்னங்கள் கொஞ்ச போர்வலை மணிமாலை ஆரங்கள் சூழ ஏகாம்பரம் இடையில் பேரொளியை வீச பார்வதித்தாய் தந்த ஆயுதத்தை ஏந்தி பவழ இதழ் முத்து நகை அழகு முகம் காக்க நீலமயில் ஏறிடும் கோல எழில் குமரா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் எட்டு. மனம் சாந்தியுறும். மண்ணும் இளமையாயிரம் மாதவர் மலரும் காந்தியுடன் நன்மலர் கொத்து சூழ்ந்து மறைக்கும் ரத்தின மஞ்சமதில் கன்னியர் அறுவர் போற்றி வளர்த்த கந்தன் கொலு காண பொன்மய குகையில் புகுந்த மாந்தர் சித்தம் சாந்தியுறும். திருச்சிற்றம்பலம். இந்த அழகான சுப்பிரமணிய புஜங்கத்தை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முருகப்பெருமானண்ட உங்களுடைய வேண்டுதலையெல்லாம் சொல்லி வணங்கி வழிபாடு பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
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 எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குளமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. தாய் தந்தை எல்லாமே அவர் தான். ஆகையினால அவரை தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பொருட்டு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.